அமரன் ஒரு ஹிட்டை கொடுத்துட்டாரு வேற கட்டத்துக்கு போயிட்டு இருக்காரு எஸ்கே அதனால் அவருடைய வளர்ச்சி வேற மாதிரி இருக்கு இனி இந்த மாதிரிலாம் பேசிட்டு திரும்பி ட்ரோலில் வந்து அவர் மாட்ட கூடாது அமரன் வெற்றிங்கிறதுனால அவருக்கு கண்ணை மறைச்சிருச்சா கண்டிப்பாக கண்ணை மறைச்சது மாதிரி தான் தெரியுது இந்த பே அவருடைய பேச்சில் ஸோ ஒரு படம் மிகப்பெரிய அளவில் தோழி செஞ்சுட்டா என்ன பண்ணுவீங்க தான் பேசுறது மாதிரி தானே சார் இருக்கு தனுஷ் இது பற்றி எதாவது ஆன்சர் பண்ணிருக்காரா கிடையாது கிடையாது இல்லைங்களா எஸ்கே கொண்டு பேசும்போது கூட ஆன்சர் பண்ணல இப்போ பேசணும் கூட ஆன்சர் பண்ணல வேறுனா நேரடியாக என் மேலே ஃபால்ட் இருக்கா நீ ஓப்பன் பண்ணி கொடு பேசு நான் வந்து சந்திக்கிறேன் அவர் ஆனால் ஒருத்தரை மட்டும் மனசில் வச்சு இருக்காரு அது என்னன்னே தெரியல பெயரை குறிப்பிட்டு சொல்லிடுங்க வேறு குறிப்பிட்ட உடச்சிங்கன்னா அந்த மேட்ருக்கு ஒரு சொல்யூஷன் போயிடும் ஸோ முடிஞ்சு போயிடும் அதை வந்து அடுத்த மேடையில் இந்த மாதிரி பேசுகிற வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக எஸ்கே அவர்கள் சொல்லணுங்க இப்போ உங்கள் சேலம்லாம் பதிவு பண்ணுறேன் நான் எஸ்கே சிவரத்தில் வந்து சாதாரண ஆள் கிடையாது சார் அவர் கஷ்டங்களோட வந்தவர் மேடை திரும்பியும் ஆட்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தெரியும் தெரியாமல் பேசலை தெரிஞ்சே தான் பேசுகிறாரு அதை தெரிஞ்சு பேசுகிறத வந்து நீங்கள் உடைச்சிடணும்னு சொல்ல வரேன் உடைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும் ஸோ ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு விளக்கம் கிடைக்கும் சார் வணக்கம் வணக்கம் சார் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்கே சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து நான் இதுவரை நடித்த திரைப்படங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா முழு அளவில் சம்பளமே வாங்கலை அப்படின்னு சொல்கிறாரு அவரை விட்ட தயாரிப்பாளர்களை வந்து விட்டு ஏனியே காலையில் எட்டி உதைத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே மேடை நாகரிகம் வந்து சில பேருக்கு வந்து எந்த இடத்துல என்ன பேசுகிறதுன்னு தெரியாதுங்கிற மாதிரி இருக்குது ஆனால் அவர் தெரியாதெல்லாம் சொல்ல முடியாது நான் தெரியாமல் பேசிட்டேன் நெர்வஸாக பேசிட்டேன் அவருக்குள்ளாக பேசிட்டேன் அந்த மேடை ஸ்டேஜிலிருந்து தான் வந்தவர் அவர் அந்த ஸ்டேஜ் என்னங்கிறது அவர் கண்டிப்பாக தெரியும் ஆனால் இதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்புடின்னா எவரும் மனசில் வச்சு தான் சொல்கிறார் இல்லைன்னா சொல்ல முடியாது கொட்டுக்காலிலேயே பார்த்தோம்னா சும்மா சும்மா அவங்களை நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன் மன்னேன் அப்படின்னு சொன்னார்னா அந் அந்த படத்தில் வந்து மேடன் அதே ஸ்டேஜில் பேசினார் அதில் அதுவே வந்து ஆறலை பட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமரன் ஒரு ஹிட்டை கொடுத்துட்டாரு வேறு கட்டத்துக்கு போயிட்டுருக்காரு எஸ்கே அதனால் அவருடைய வளர்ச்சி வேறு மாதிரி இருக்குது இனி இந்த மாதிரிலாம் பேசிட்டு திரும்பி ட்ரோலில் வந்து அவர் மாட்டக்கூடாது அதை ஸோ அவர் யாரோ ஒரு மைண்டில் செட் பண்ணிவிட்டு தான் இந்த வார்த்தையை வந்து எஸ்கே கண்டிப்பாக சொல்லியிருக்கார் அது யாருங்கிறதே அவர் தான் தெளிவுபடுத்தணும் நம்ம என்ன சொல்கிறோம்னா இப்போ ஒருத்தர் மேலே குறை சொல்கிறோம்னா நீங்கள் போல்டை உடச்சிருங்க நீங்கள் டாட் வச்சே எதுக்கு பேசுகிறீங்க இப்போ பேசும்போது பார்த்திங்கன்னா பத்து பேர் நீங்கள் அதாவது எஸ்கே உடைய வளர்ச்சி வந்து இந்த வளர்ச்சி வந்து சாதாரணமாக வரல இல்லையா அவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஈஸியாக குறை சொல்கிறாங்க இல்லையா பட் எஸ்கே வந்து யாரையோ மைண்டில் வச்சு சொல்கிறாரு அவங்கெல்லாம் தூக்கி விட்டவங்க தானே தனுஷே சொல்லாம தனுஷ் தான் ஆரம்ப காலத்தில் வந்து அவர் அறிமுகப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார் அப்படி இருக்கும்போது அவர் வேறு யாரை கையை காட்சியை சொல்லியிருக்க முடியும் அது நேரடியாக பேசுவோமே அதுதான் சொல்கிறேன் இப்போ பர்டிகுலராக வந்து இவர் சரியில்லை இவர் எனக்கு பண்ணலை அப்படின்னா நீங்கள் உடைச்சிங்கன்னா அது உண்மையாக நியாயமாக பொய்யாங்கிறது தெரிய வரும் நமக்கு மேட்டரை அப்போ அவங்க சார்ப ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க இல்லையா இல்லை எஸ்கே உண்மையை தான் சொல்கிறாரு எனக்கு வந்துமா இல்லைனா எஸ்கே போய் சொல்கிறாரு நான் எல்லாமே கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பட் அதை வந்து என்னென்னா குறைகள் வந்து நம்ம ஓரலில் சொல்லக்கூடாது ஓரல்ல யார் சொல்லுவாங்கன்னா மூணாவது மனிதர்கள் தான் சொல்லிட்டு போகணும் அதை விவரம் தெரியாதவங்க சொல்லணும் எஸ்கே விவரம் தெரிந்தவர் மிகப்பெரிய அறிவாளி அப்போ நீங்கள் ஒருத்தர் குறை சொல்லும் போது வந்து நீங்கள் பர்டிகுலர் இவர்னால எனக்கு பணம் வரலைன்னு சொல்லணும் பட் அன்னைக்கெல்லாம் அவங்க இருந்தவர்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் வந்து எஸ்கேயை தூக்கி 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 விட்டு நீ கமலு கொண்டே உச்சத்தில் வச்சுருக்காரு இல்லையா இன்றைக்கி விட்டுருந்து ஃபுல் பணம் வந்தது மற்றவங்க எனக்கு எல்லாமே பாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வந்து நியாயமே கிடையாது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா இப்போ நூறுரூவாவில் எண்பது ரூபாய் கொடுத்துருக்கட்டுமே மீதி இருபது ரூபா உங்களால் இந்த அதாவது செலவாகிருக்கும் இல்லையா அவங்க வட்டிக்கு தானே வாங்கி படம் பண்ணுவாங்க பாக்கெட்லாம் வச்சுட்டு யாரும் கிடையாது இல்லை வட்டி பணம் இப்போ நீங்கள் வெறும் புரொடியூசர்கிட்ட வந்து நீங்கள் பணத்தை மட்டுமே தூக்கி வாங்கிச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகணுன்னு யாருமே எந்த இருவும் நினைக்க சார் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் பண்ணுறாங்க புர்டியூசர் வட்டி வாங்குகிறாங்க சில நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஷூட்டிங் மாதிரி கையில் காசு இருக்காது கேட்கக்கூடாதுன்றலாம் போய் கேட்பாங்க டே ஒரு பத்து லட்சம் கூட நாளைக்கு போய் அது பேட்டா கொடுக்கணும் நீங்கள் மெயின் ஆர்டிஸ்ட்டுக்கு பேமெண்ட்டு பெட்டிங் வச்சா கூட லேபர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா லைட்மேனு யூனிட்டு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு இவ்வளோ பேர் இருக்காங்க மேக்கப் அசிஸ்டன்ட்டு டச் அப் பேர் டச் அப் பாயின்னு இவ்வளோ பேர் இவ்வளோ பேட்டாக கொடுக்கணும் அப்போ வந்து பெரிய ப்ராஜெக்ட்னா பெரிய செலவாகும் அந்த படத்துக்கு எங்கே போவாங்க இப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை உருவாக்கி படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டால் ரெண்டு பேருக்கு தான் பேர் வரும் டைரக்டர் தட்டி பவர் ஹீரோ தட்டி போயிடுவாங்க அவங்க தான் சம்பளம் எகிரிட்டு போயிடுவாங்க திரும்பி இந்த புடைசுடைய லாபம் வந்தாலும் அதை வச்சுட்டு படத்துக்கு போவாங்க இதில் பட்ட கடனை அடைப்பாங்க அதனால் வந்து குறைகள் வந்து சொல்கிறது வந்து தப்பு கிடையாது ஆனால் அந்த குறைகள் யார் மேலே இருக்கோ அவங்கள பர்டிகுலராக நீ தான் வந்தது எனக்கு அப்படிங்கிறது சொல்லணும் அது எஸ்கே சொல்லலை ஓரல்லாக பேசிட்டு போவாங்க அப்படி பேசக்கூடாதுன்னு என்னுடைய கருத்து சார் ஒருவேளை எஸ்கே உடைய வெற்றி தன்னுடைய கண்ணை மறைச்சிருச்சோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரை புகழ்வதற்காக மற்றவர்களெல்லாம் கீழே தரம் தாழ்ந்து பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க பல தயாரிப்பாளர்களும் அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க ஆமாம் சார் பல பல ப்ரொடியூசர்ஸ் வந்து நீங்கள் பர்டிகுலர் சொன்னால் தான் சார் தெரியும் நீங்கள் ஓவராலாக பேசினீங்க அப்படின்னா எல்லா தயாரிப்பாளர்களுமே வந்து டென்ஷன் ஆவாங்க இப்போ தயாரிப்பாளர் இல்லாமல் வந்து நீங்கள் கிடையாது இல்லையா எஸ்கே கிடையாது இப்போ அவங்க பணம் போட்டு பணம் பண்ணால் தான் எஸ்கே ஹீரோ அவர் சொந்த படம் எத்தனை படம் ஒரு ஏற்கனவே சொந்த பணம் பட்டு கையை கடிச்சிட்டு துண்டகுனதுன்னு ஓடினாரு இல்லையா திரும்பி படம் பண்ண முடியுமா அவர்னால இப்போ ப்ரொடியூசர்ஸை நீங்கள் வந்து குறை சொல்லிட்டீங்க எந்த ப்ரொடியூசருமே எஸ்கே வச்சு நாங்கள் இனிமேல் படம் பண்ண தயார் இல்லைன்னு சொல்லி ரெட் கார்டு போட்டால் என்ன பண்ணுவீங்க அவருக்கு பெரிய அளவில் பின்னணி இருக்குது அந்த தைரியத்தில் தான் பேசினார் நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு ரேஞ்சில் போயிட்டார் அதனால தான் இப்படி பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க சரி பெரிய பின்னாடி இருந்தால் அவங்க வந்து வருஷா படம் பண்ணிட்டே இருப்பாங்களே ஒரு வச்சு அவங்களுக்கு வேறு வேலை கிடையாதா ஸோ மற்ற ஹீரோக்கள் இருக்காங்கள்ல அவங்க வச்சு ட்ராவல் பண்ணி போவாங்களே அமரன் வெற்றிங்கிறதுனால அவருக்கு கண்ணை மறைச்சிருச்சா இன்னும் கண்டிப்பாக கண்ணை மறைச்சது மாதிரி தான் தெரியுது இந்த பே அவருடைய பேச்சில் ஸோ ஒரு படம் மிகப்பெரிய அளவில் தோல்வி செஞ்சுட்டா என்ன பண்ணுவீங்க எந்த படமே தோல்வி அடையக்கூடாது கஷ்டப்பட்டு உருவாக்குற படம் எல்லாமே வெற்றியை நோக்கி தான் போகணும் வெற்றி தான் அடையணும் பட் இந்த வெற்றி படம் போது அந்த பணிவு வரணும் சார் அதான் எம்ஜிஆர் மக்கள்தல்லாம் அப்போயே சொல்லியிருப்பார் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோலான்னு பாட்டே பாடியிருப்பார் ஸோ அதனால் வந்து அவர் வந்து இருக்க உயரம் வரும் வரும்போது பணிவு வரணும் அடக்கம் வரணும் இது இருந்தால் இன்னும் உயரத்தில் இருக்குது பல இடங்களில் தனுஷ் வந்து யாரையும் குறிப்பிட்டு பேசுனது கிடையாது நான் பல பேர் அறிமுகம் செய்திருக்கிறேன் என்னை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுனதாக தெரியல ஆனால் இவர்கள் எல்லாருமே தான் தொடர்ந்து தனுஷை வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக தாக்குதல் அப்படிங்கிறது வந்து அதிக அளவில் நடந்துக்கிட்டே இருக்குது இது தெரிந்தே பேசுகிறாங்களா அப்படின்றது தெரிந்து தான் பேசுகிறது மாதிரி தானே சார் இருக்குது தனுஷ் இது பற்றி எதுக்கு ஆன்சர் பண்ணிருக்காரா கிடையாது கிடையாது இல்லைங்களா எஸ்கே கொட்டுக்காலையில் பேசும்போது கூட ஆன்சர் பண்ணல இப்போ பேசும்போது கூட ஆன்சர் பண்ணல வேறுனா நேரடியாக என் மேலே ஃபால்ட் இருக்கா நீ ஓப்பன் பண்ணி கொடு பேசு நான் வந்து சந்திக்கிறேன் பண்ணுறேன் அதே தனுஷ் வந்து எஸ்கே தூக்கி விடலண்ணா ஒரு திரைப்படமோ எதிர்நீச்சலோ கொடுக்கலண்ணா அவர் வச்சு இருந்திருக்குமா காமெடி ஆக்டராக இருந்திருப்பார் அவ்வளோ ஸ்டேஜில் தான் இருந்திருக்கணும் இல்லையா பட் தன்னை வந்து தூக்கி விட்டவங்கள வந்து அது நன்றி மறக்கக்கூடாது அது இவர் எதனால் பேசுகிறாருங்கிறது கண்டிப்பாக தெரியல எஸ்கே அவர்கள் பேசுகிறது பட் அவருடைய வளர்ச்சிக்கு வந்து அது ஒரு பெரிய மைனஸ் தான் அது நெகட்டிவாக வந்து பேசக்கூடாது அடுத்தடுத்த பெரிய படங்கள் பண்ணுறாரு இல்லையா மதராசி பராசக்தி இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள்லாம் கையில் இருக்கிறதுனால அவர் நம்ம தான் அடுத்த பெரிய ஹீரோ அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாரோ இல்லை எல்லோரும் பெரிய ஹீரோ ஆட்டம் ஒன்றும் தப்பு கிடையாது எல்லாமே அது அடுத்த லெவலுக்கு போயிட்டு தான் இருக்கணும் நான் அவருக்கு பின்னாடி ஒருத்தர் பிரதீப் அப்படி ரெண்டாவது படத்துலையே அவர் கட் அவுட்லாம் பார்த்திங்களா குறைபாடு வெற்றியில் ரெண்டாவது படத்துல எந்த ஹீரோ கட்டவுட் வச்சுருக்காங்களா பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க ஆனால் அவர் டவுன் டு ஏற்றாதான் தான் வந்துட்டு வந்து ரொம்ப நார்மலாக பேசிகிட்டு இருக்கார் அதை மண்டையில் ஏற்றிக்கலையா பிரதீப் இல்லை சார் அவர் பல்ஸ் பார்க்குறாரு எல்லாமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் அப்புறம் அதில் கையில் தூக்குறாரு அதான் சார் நான் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்ச நடிகர் அப்படிங்கிறத வெளியில் காட்டிக்கலையா அப்படின்னு சொல்கிறேன் சார் இல்லை காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாரு ஃபேன்ஸோ ப்ரொடியூசரும் இல்லைனா நம்ம கிடையாதுன்னு ஃபீல் பண்ணுறாரு சாதாரண ஆயிட்டு இவங்களை ஒர்க் பண்ணுவார் தான் அவர் இல்லைங்களா கோமளி ஒரு படம் பண்ணார் அது அவருடைய வேறு மாதிரி இருந்துச்சு அடுத்து லவ் டுடே ஒரு புது ஜனலை சொன்னார் படம் சூப்பர் டூப்பர் நூறு கோடி மேலே கலெக்ஷன் ஆச்சு இப்போ இந்த ட்ராகனை எடுத்துக்கிட்டேன் நூற்றம்பது கோரை கோடி ரூபா வரைக்கும் அடுத்த ஒரு படம் வர வரைக்கும் இது ஓடிக்கிட்டே இருக்கும் சார் உங்களுக்கு படம் அதனால் அந்த அவங்களுடைய உயர்வு வர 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 அந்த ஹீரோக்களுக்கு வந்து பணிவு வரணும் அது எஸ்கே கிட்ட கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும் அவ்வளோதான் சுருக்கமாக எஸ்கே வந்து இதை பற்றி பேசினாரு தயாரிப்பாளர் சங்கம் ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நாம ஏதாவது எதிர்வினை ஆட்டிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு கால்ஷீட் கொடுக்காம போய்டாரோ அப்படிங்கிறதுனால பயந்து போய் அமைதியாக இருக்காங்களோ அப்படி கிடையாதுங்க இப்போ தான் இப்போ இந்த கால்ஷீட்டு கேட்குறேன்னா இப்போ பல கொடியில் வச்சுக்கிட்டு எஸ்கே கிட்டே போயிட்டு வருஷம் நாலு படம் கையில் வச்சுருக்கார் இப்போது பல ப்ரொடியூசர்ஸ் வந்து அவங்க யார் பேருங்கிறத சொல்ல வரணும் இப்போ சொல்லலை அவர் ப்ரொடியூசர்ஸ் கம் அதாவது ப்ரொடியூசர் கவுன்சிலே வந்து எஸ்கே கூப்பிட்டு இப்படி தான் மாதவனுக்கு ஒரு மேட்ரு அப்போ நடந்துச்சு அவர் கூட்ட மனுவி கேட்க வச்சாங்க அப்புறம் ஜெய பேசுனாங்க எல்லாமே பேசுனாங்கன்னு வச்சுங்களேன் அதாவது போனா போக்குலே பேசக்கூடாதுங்கிறத அது அவங்களுடைய கருத்து அது அவரை வச்சு படம் பண்ணுறது பிடிச்சி நிறைய இருக்காங்க இல்லைன்னு சொல்ல வரல ஆனால் நீங்கள் பர்டிகுலராக ஒருத்தர் நேம் சொல்லணும் நீங்கள் இல்லைன்னா இந்த விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையா இப்போ போய் அதை கிளறணும் அதை அன்றைக்கி கமல் கூட அதை வந்து மறுக்காமல் அமைதியாகவே இருந்தார் இது மாதிரி பேசாதீங்க தயாரிப்பாளர்கள் தான் நம்மளை உருவாக்குனது இயக்குனரையும் சரி நடிகரையும் சரி உருவாக்குறதே அவங்க தான் அவங்க நினைச்சாங்கன்னா யாரையும் உருவாக்கலாம் உருவாக்காமல் போகலாம் இல்லையா அதனால தான் கேட்குறேன் கமல் அவர்கள் வந்து சொல்லியிருக்கலான்ண்ணா பேசுனது சிவகார்த்தேகான் அங்கே போய் கமல் வந்து தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விட்டானே இப்போ அவரையும் சபையிலேருந்து கூப்பிட்டு வந்துருவாங்க பேசுகிறதுக்கு பட் அவருக்கு சம்மந்தம் கிடையாது பேசுகிறத எஸ்கே தானே இப்போ கமல் அவர்கள் ஃபுல் பணம் எனக்கு கொடுத்துட்டாங்க மற்றவங்களை எல்லா பேருமே கொடுக்கலன்னு சொன்னாங்களே அது வரதான் சார் செய்யும் எல்லா பேருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பணத்தை யாரும் வாங்க மாட்டாங்க சார் வாங்கவும் முடியாது புடிஷர்ஸ் தெரியும் பாக்கெட் வச்சுருந்தாலும் கொடுக்க தான் போகிறாங்க இல்லை அப்படின்னா சில செலவுகள் இருக்குது அடுத்த பணம் பண்ணுவோம் அடுத்த படத்தில் ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதை அது வந்து ஹீரோக்குள்ளே தான் அந்த வழியை தாங்கிக்கணும் ஒரு புடி சாதாரணமாக படம் பண்ண முடியாதுங்க படம் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது அதை உருவாக்குறாங்க அந்த வழி உங்களுக்கு தெரியும்ல அவர் ரெண்டு படம் பண்ணார் இல்லையா ஏன் சொந்த படம் பண்ணலாம்ல இப்போ திரும்பி அவங்க இல்லை அவர் இதோட குறைந்த பட்ஜெட்டில் இப்போ வச்சு த தயாரிச்சார் பாருங்க அது எவ்வளோ பட்ஜெட்னே நம்மளுக்கு தெரியல கொட்டுக்காலி விட்டுக்காலி அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த மாதிரி எனக்கு குறைந்த பட்ஜெட்டில் தான் அவர் தயாரிக்கிறார் சரி பிரம்மாண்டம் தயாரிக்கலாம்ல தயாரிக்க மாட்டேன் ஆ பண்ணல ஏன் தயாரிப்பாளரோட வழி அவருக்கு தெரியல தெரியும் ஏன்னா ஏற்கனவே வந்து அதில் சுட்டுக்கிட்டவர் அதனால் அவருடைய வழியை தெரியணும் அந்த உணர்வுகளை மதிக்கணும் நீ பேசுறதை தெளிவாக பேசணும் ப்ரொடியூசர் இல்லைன்னா வந்து ஹீரோக்கள் கிடையாது இருக்கிற பணத்தை நீங்கள் எல்லா ஹீரோவும் வரிசையாக படம் பண்ணவே மாட்டாங்க அதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவர் தெரிஞ்சுக்கணும் மேடம் சிவகார்த்தின் தெரிஞ்சுக்கணும் மேடம் ஒரு தயாரிப்பாளர் இவருக்கு வந்து பெரிய அளவில் லக்ஸரி கார்லாம் கூட பரிசளிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் அவர் மென்ஷன் பண்ணவே இல்லையே பண்ண மாட்டாங்க இல்லையா மதன்றவர் தான் கொடுத்தாங்க சரிங்களா அவர் ரெண்டு படம் பண்ணாங்க அன்றைக்கெல்லாம் வந்து சிவகார்த்தியின் வந்து எந்த ஹீரோயின் டாப் ஹீரோயினெலாம் பண்ணுவாங்களான்னு ஒரு கேள்விக்கு இருக்கும்போது அன்சிகா மொத்தமானியை வச்சு பண்ணாங்க இது பெரிய அளவில் பேசப்பட்டது அந்த பெரிய உள்ள பேசப்பட்டுச்சு அன்ச அன்சிகை வந்து அன்னைக்கு டாப்பில் இருக்காங்க சரிங்களா அவங்க நினச்சிருந்தா லெஸ்கோட பண்ண வேண்டாம் அவர் இப்போ தான் வர்றாரு என்னுடைய இமேஜ் ஃபையலாம் நினச்சாங்களான்னு நினைக்கல அந்த படத்தில் உங்களுக்கு பெரிய வந்து ப்ளஸ் கிரெடிட்டாக தான் அமைஞ்சது இல்லையா அதனால் அவர் தான் ஃபஸ்ட்டு கார் வாங்கி கொடுக்குறாரு அவர் கஷ்டப்பட்டு உருவாகின படம் தான் அது அதனால் ஒருத்தரோட வழியை தெரியணும் நீங்கள் பிறகு அவருக்கு கால்சீட்டே கொடுக்கலையா சார் அதுதான் சொல்கிறேன் இல்லையா வளர்கிறாங்க வளர்ந்தோன்னு திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க அதுதான் தவறு நீங்கள் அடுத்தடுத்த படங்கள் நீங்கள் வந்து அதாவது இப்போ என்ன சொல்லுவாங்க ஒரு ரீசன்னா என்ன அன்னைக்கு வந்து சும்மா ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு கோடி பத்து கோடியில் பணம் பண்ணாங்க தாங்கினாங்க இன்றைக்கி வச்சு என்ன பண்ணுறதா இருந்தால் ஒரு ரூபா செலவு பண்ண அவன் நூறுரூபா இல்லைன்னு சொல்லுவாங்க நீங்கள் நடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது ஃபினான்ஷியல் தர்றதுக்கு ஆள் இருக்காங்க இல்லையா நீங்கள் வந்து அவருக்கு படம் பண்ணுறேன்னு நீங்கள் ஒரு அரேஸ்மெண்ட் கொடுங்க பணம் தரத்துக்கு நிறைய பேர் இருக்குது அதை வச்சு அவங்க படம் பண்ணுவாங்க இல்லையா ஸோ அவருக்கு வேலையை இருக்கும்போது நீங்கள் இல்லாமல் ஒருத்தர் இருக்கும்போது அவங்க தூக்கி விட்றாங்க இப்போ அவங்க உங்கள் இன்றைக்கி நான் வளர்ந்துட்டேன் என்ன வச்சு இப்போ நூற்றம்பது கோடியில் அவங்க படம் பண்ண முடியாது நினைக்கும் போது நீங்கள் சொன்னீங்கன்னா நூற்றம்பது கோடி தரத்துக்கு ஆள் இருக்காங்க அவர் படம் பண்ணுவார் இதுதான் பட் பண்ணணும் சரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காதுகளுக்கு போகணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அதாவது உங்களை தூக்கி விட்டவங்களை நீங்கள் திரும்ப இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பல நடிகர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இதே மாதிரி வந்து தயாரிப்பாளர்களை மறந்து என்னென்னவோ பேசிக்கிட்டு ஸோ அதை அவர் மாற்றிக்கணுன்றதுக்காக தானே அந்த ஒரு நேர்காணலை தவிர மற்றபடி வந்து அவரை பற்றி குறை சொல்வதற்காக இல்லை அப்படின்றதுக்காக தான் சார் ஒரு விளக்கம் கண்டிப்பாக அவருக்கும் தெரியும் இந்த விஷயம் நீங்கள் நீங்கள் சொன்ன விஷயமுங்க கண்டிப்பாக சொல்வார்த்து தெரியும் அவரும் உணர்வார் ஆனால் ஒருத்தரை மட்டும் மனசில் வச்சு இருக்காரு அது என்னன்னே தெரியல பெயரை குறிப்பிட்டு சொல்லிடுங்க வேற குறிப்பிட்டு உடச்சிங்கன்னா அந்த மேட்ருக்கு ஒரு சொல்யூஷன் போயிடும் ஸோ முடிஞ்சு போயிடும் அதை வந்து அடுத்த மேடையில் இந்த மாதிரி பேசுகிற வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக எஸ்கே அவர்கள் சொல்லணுங்க அதான் இப்போ உங்கள் சேனல் பதிவு பண்ணுறேன் நான் வேட்டது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு விரைவில் ஒரு விளக்கம் வரும்னு நினைக்கிறேன் ஒரு ப்ரெஷ் நோட் மாதிரி எதாவது கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் எஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம் நான் சொல்வது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு இருக்கிறது இந்த நோக்கத்தில் நான் சொல்ல அப்படிங்கிறத தருவார் நினைப்போம் இல்லை அப்படி வந்து அவர் வந்து நான் இந்த நோக்கத்தை சொல்லலை நான் வேறு எதில் சொன்னேன் அப்படிலாம் சொல்ல முடியாது சார் அவர் எஸ்கே சிவரத்தில் இருந்து சாதாரண ஆள் கிடையாது சார் அவர் கஷ்டங்களோட வந்து அவர் மேடைத்தர் தெரியும் ஆட்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தெரியும் தெரியாமல் பேசலை தெரிஞ்சே தான் பேசுகிறாரு அதை தெரிஞ்சு பேசுகிறத வந்து நீங்கள் உடைச்சிடணும்னு சொல்ல வரேன் உடைச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும் ஸோ ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு விளக்கம் கிடைக்கும் ஒருத்தரை வந்து பேரை டேமேஜ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணணுங்கிற அவசியமே இல்லை அதை நேற்று அவங்க தூக்கி விட்டாங்க இன்றைக்கி நீங்கள் வளர்ந்துட்டீங்க அதை ஏடி போகிற வந்து ஏணி ஏறிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள் அங்கிட்டு போய் டப்புன்னு கீழே விட்டோம்னா திரும்பி தூக்கி வரது யார் இருக்காங்க ஸோ தயாரிப்பாளர்கள் தான் அதனால் நீங்கள் சொல்கிற விஷயம் தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய விஷயம் நன்றி சார் நன்றி